என்னோட பேர் வந்து EPSI Rani. நான் வந்து இங்கே ரத்னபுரியில் தான் இருந்தேன். அப்புறம் கண்ணப்ப நகர் வீடு பையன் கல்யாணத்தினால நாங்கள் ரத்னபுரி கண்ணப்ப நகர் ஷிஃப்ட் ஆகிட்டு போயிட்டோம். கொஞ்சம் பெரிய வீடாக வேணும்னு அங்கே போயிருந்து பையன் கல்யாணம் ஆச்சு. இங்கே ஃபஸ்ட்டு நாங்கள் மொதல் முதல்ல நீங்கள் வந்த அப்போவே எங்கள் பையன் வீடு வாங்கணும்னு அலைஞ்சிட்டு இருந்தான். எங்கே வீடு வாங்கணும் பார்க்கலாமா அப்படின்ட்டு இருந்தான். அப்போ நான் இங்கே வந்த நேரம் கரெக்டாக பிரதர் வந்து வீட்டை குறித்து தான் எங்களுக்கு பேசினார். நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு வீடு கிடைக்கும் அப்படின்னு அந்த வசனத்து மூலியமாக எனக்கு பேசினார். அப்போ எனக்கு வந்தோடனே ரொம்ப இதாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம இன்னைக்கு தான் வந்தோம், வந்தோடனே நமக்கு வந்து நம்ம வீட்டை நினச்சி துடிச்சிட்டு வந்தோம், ஆனாலும் நம்மளுக்கு எங்கள் வீடு கிடைக்கும்னு பிரதர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பிரதருக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு போனேன். அதே மாதிரி நான் போன பையன் எல்லா பக்கம் நான் நிறைய ரெடிமேடு வீடு தான் நான் பார்த்தான். ஆனால் அவனுக்கு வந்து பிடிக்கல. அவன் எதிர்பார்த்த மாதிரி தனித்தனி பெட்ரூம் வேணும்னு நினச்சான். இது வந்து எல்லாம் ஒரே நீட்டமாக இருந்ததுனால அவனுக்கு எதுவுமே பிடிக்கல. அப்புறம் இங்கே கவுண்டமலை எங்கெங்கேயோ பார்த்து அலைஞ்சான், பிடிக்கல. கடைசியில் அப்புறம் அவன் என்ன பண்ணா, நம்ம இடமே வாங்கி வீட்டை கட்டிக்கலாமா அப்படின்னு சொல்லி மருமகளுக்கு வர மலுமிச்சம்பட்டி சைடில் வேலை, டீச்சராக இருக்கிற மருமகா, அவளுக்கு வந்து போத்தனூரில் வேலை. அதனால சரி நம்ம அந்த சைடே போய்க்கலாமா, அவளுக்கு ஸ்கூல் பக்கமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த சைடு தான் இடம் பார்த்தோம். அப்போ அதே மாதிரி பையன் வந்து ரெண்டு இடம் பார்த்துட்டு வந்தான். ஒன்று வந்து இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டோட இடம் பார்த்துட்டு வந்து இன்னொரு இடமும் பார்த்து வந்து சொன்னான். அப்போ நான் சொன்னேன், எதா இருந்தாலும் பிரதர்கிட்ட போய் ஜோம் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம், கேட்குறது வேண்டாம் வான்னு சொல்லிட்டு நானும் என் பையன் மருமகள் எல்லாரும் இங்கே வந்து ஜோம் பண்ணோம். அப்போ பிரதர் வந்து சொன்னார், மலுமிச்சம்பட்டி கிட்ட இருக்கிற இடம் வாங்குங்க, இன்னொரு இடம் வேண்டாம் சிஸ்டர், அது சரியில்லை உங்களுக்கு அப்படின்னாரு. அதே மாதிரி சரிட்டு அந்த இடம் போய் பார்த்தோம். கெவினுக்கு பிடிச்சி தான் அவன் எல்லா அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் பிரதர் வந்து அந்த இடத்துல வந்து முத முதல்ல வந்து இங்கே வந்து ஜோம் பண்ணுங்க பிரதர்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம். பிரதர் வந்து ஜோம் பண்ணி அதே இடம் அந்த இடத்துல ஜோம் பண்ணிட்டு வீடு சீக்கிரம் கட்டுவீங்க, ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது இந்த இடம் உங்களுக்கு, பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல அசைவாடுறதுனால நிறைய வாக்குத்தத்தங்கள் எங்களுக்கு கொடுத்தாரு அந்த வீட்டை குறித்து. அதே மாதிரி அந்த வீட்டுக்கு ரெகபோத்துன்னு பேர் வைங்கன்னு எங்களுக்கு பேரோட வெளிப்படுத்திட்டு தான் போனார். அதே மாதிரி கொஞ்சம் காசு கஷ்டம் தான். ஏன்னா அப்போதான் அவன் மேரேஜ் முடிஞ்சுது, முடிஞ்சிட்டு வீடு கட்டணும் போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் நாங்கள் ஜபத்தை தான் வச்சோம். பிரதர்கிட்ட தான் அப்போ இங்கே இருக்கனால அடிக்கடி வருவோம். பிரதர்கிட்ட வந்து எதா இருந்தாலும் பிரதர் சொல்லி சொல்லி ஜோம் பண்ணிட்டு போவோம். அப்போ பிரதர் சொல்லுவார், கண்டிப்பாக கட்டுங்க சிஸ்டர், எல்லா தடையும் நீக்கி உங்களுக்கு லோன் எல்லாமே சாங்ஷன் ஆக கவலைப்படாதீங்கன்னு. அதே மாதிரி லோன் கொஞ்சம் தடையாக லேட்டானாலும் அது சீக்கிரம் எல்லா லோனும் அவனுக்கு கெ நினச்ச மாதிரி எல்லா பணமும் கிடச்சிது. நல்ல விதமாக இப்போ நாங்கள் மலுமிச்சம்பட்டி அறுபது லட்சத்துக்கு இப்போ வீடு கட்டியிருக்கிறான். அவன் நினச்ச மாதிரி நல்ல பெரிய பெரிய ரூம், பெட்ரூம் மூணு பெட்ரூம், பெரிய ஹாலு, கிச்சனு, டைனிங் டேபிள், எல்லா பெட்ரூம்லையும் லெட்ரின் பாத்ரூமோட அட்டாச்சோட நல்லா கட்டியிருக்கிறான். ஆனால் இத்தனைக்கும் கர்த்தர் தான் எங்களுக்கு பெரிய உதவி. எங்களுக்கு வந்து இவங்க அப்பா அம்மாலாம் நல்லா வசதி தான். ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு உதவியுமே எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு சுத்தமாக யாரும் பண்ணல. ஆனால் என் பையனும் மருமகனோட முயற்சி தான் அந்த கர்த்தர் கொடுத்த கிருபைனால தான் அவங்க வீட்டை நல்ல விதமாக அறுபது லட்சம் போட்டு வீடு கட்டியிருக்காங்க. கட்டி பிரதர் தான் வந்து பிரதிஷ்டையும் பண்ணார். அதே மாதிரி வீடு கட்ட முன்னாடியே எங்கள் பாப்பாவுக்கும் ஒரு மாப்பிள்ளையும் வந்துச்சு. நாங்கள் அப்போ வந்து ஜோமுன என் பிரதர் வீடும் கட்ட ஆரம்பிக்கிறோம், மாப்பிள்ளையும் வருது, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு. பிரதர் ரெண்டுமே நீங்கள் நடத்துவீங்க சிஸ்டர், நீங்கள் கவலையே படாதீங்க, கல்யாணம் நடக்கும், வீடும் கட்டுவீங்க. இது எப்படி முடியும், க வீட்டுக்கே காசு காணும், கல்யாணம் எப்படி நடத்துவோன்ட்டு நான் ரொம்ப கவலையாக இருந்தேன். இப்போ பிரதர் ஒரு வாக்கு சொன்னார், மாப்பிள்ளை வீடு உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவார், நீங்கள் கவலைப்படாதீங்க சிஸ்டர்னு. அதே மாதிரி நாங்கள் காசு இல்லைங்கும் போது மாப்பிள்ளை வீடே கொண்டு வந்து எங்களுக்கு பணம் தர அளவுக்கு வந்தாங்க. இந்தாங்கக்கா பணம் தரேன், நீங்கள் கல்யாணத்தை நல்ல விதமாக நடத்துங்க, பின்னாடி கணக்கு வழக்கு பார்த்துக்கலான்னு. ஆனால் அந்த அளவுக்கு எங்கள் சம்மந்திக்கிட்ட எங்களை கையேந்துறதுக்கு கர்த்தர் விடவே இல்லை. நான் கேவி எங்கள் பையன் பொண்ணு மருமகன் சேர்ந்து அவங்க க பிள்ளையோட கல்யாணத்தையும் இவரும் கொஞ்சம் க லோன் போட்டார், அந்த பணமும் கரெக்டாக எல்லாம் அந்த கல்யாணத்துக்கு எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. பிள்ளையோட கல்யாணத்தையும் நல்ல விதமாக கர்த்தர் நடத்தி கொடுத்தாரு. நல்ல ஒரு மருமகனையும் எங்களுக்கு பையன் மாதிரி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி சம்மந்தி குடும்பம் எங்களை காட்டி நல்ல வசதியானவங்க தான். ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு நகையும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் கட்டிட்டு போய் இன்னைக்கு பிள்ளை அவ்வளோ நல்லா வச்சுருக்காங்க. அவங்க வேணுங்கிறத எங்கள் பொண்ணுக்கு செய்கிறாங்க. அதனால எனக்கு அதை பற்றி கவலை கரெக்டாக அண்ணன் பிரதர் மூலியமாக எங்களுக்கு வெளிப்படுத்துனது எல்லாமே இங்கே வந்து எனக்கு நிறைவேறி இருக்குது. ஆனால் அப்புறம் நாங்கள் வீட்டை கட்டி அங்கே போனதுக்கப்புறம் என்னால் வர முடியல. மலுமிச்சம்பட்டியிலேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு வந்துட்டு போக என்னால் முடியல. ஆனாலும் கர்த்தர் கிருபையா அதே மாதிரி இங்கே வந்தப்போ உனக்கு எல்லாமே ரெட்டிப்பான நன்மை தான் தருவேன்னு சொன்னார் கர்த்தர். அதே போல் எனக்கு க வீட்டை கட்டணும்னு எங்கள் பாப்பா கல்யாணமாச்சு, பாப்பா மாசமா இருந்தோடனே மருமகளும் மாசமாயிட்டா. இப்போ ரெண்டுமே அதுக்கு ஒரு பேத்தி இதுக்கு ஒரு பேரன் எல்லாமே கர்த்தர் எங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையாக தான் கொடுத்துக்கிறாரு. அவர் சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் எங்களுக்கு நிறைவேற்றி வந்திருக்காரு. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. ஆனால் எனக்கு இங்கே வரணும்னு வரணும்னா வர முடியறதில்ல. போன வாரமே வர சொன்னார் பிரதர், அப்பவும் வர முடியல. இந்த வாரம் எப்படியாவது கண்டிப்பாக போகணும், போய் ஒரு சாட்சி சொல்லணும், கர்த்தர் செஞ்ச நன்மை நமக்கு பிறருக்கு சொல்லணுன்ட்டு நீங்கள் அடிச்சு பிடிச்சி அப்போ கூட வரும்போது பேர ஒரே அழுகாச்சு, வயிற்று வலி பிடிச்சிருச்சு, கத்து கத்துன்னு கத்துனா கொஞ்சம் எண்ணெயெல்லாம் போட்டுட்டு போட்டு சரி பார்த்துட்டு வாப்பான்னு போகணுன்னே வந்துருவோன்ட்டு அவன் மருமகனை விட்டு போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒடியாந்தோம். மெயினாக நம்ம சாட்சி சொல்லணும் அப்படின்னு நாங்கள் வந்தோம். ஆனால் கர்த்தர் எங்களுக்கு எவ்வளவோ நன்மை செஞ்சிருக்காரு. ஒரு காசு இல்லாமல் எல்லாமே ஆரம்பித்தோம், வீடு கட்ட ஆரம்பித்தோம், கல்யாணத்தை பேச ஆரம்பித்தோம். ஆனால் கர்த்தர் அந்தந்த நேரத்தில் எங்களுக்கு ஏற்ற வேலையில எல்லாமே செஞ்சு இன்னைக்கு நல்ல விதமாக வீட்டையும் கட்டி முடிச்சாச்சு, பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகி பேரம் பேத்தி எடுத்தாச்சு. கர்த்தர் எங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை கர்த்தர் தந்திருக்கிறார். ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு அந்த அளவுக்கு எங்களை கர்த்தர் எங்களை மேன்மையா வச்சிருக்கிறாரு. எங்கள் சொந்தக்காரங்க நடுவில் நாங்கள் எவ்வளோ இதாக இருந்தோமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாருமே எங்கள் வீட்டை பார்த்துட்டு அப்படி ஆச்சரியப்படுறாங்க. பரவாயில்ல, இவ்வளோ நல்லா கெவின் வீடு கட்டி இருக்கிறானா, பரவாயில்ல, நாலு சென்ட் நாலு முக்கால் சென்ட்ல அவ்வளோ அருமையாக வீடு கட்டிக்கிறான். ஆனால் கர்த்தர் கொடுத்த பெரிய பாக்கியம் அதுதான். அதே மாதிரி எனக்கு கிடைச்ச மருமகனும் நான் குறையே சொல்ல மாட்டேன், அவ்வளோ தங்கமான பிள்ளை.
அப்பா அம்மா இல்லை, ஆனாலும் எங்களை அப்படி அப்பா அம்மா மாதிரி தாங்கி அவ எல்லாமே முன்னு அவ தான் நடத்துறா. ஆனா கர்த்தர் கொடுத்த பெரிய எங்களுக்கு வரமே அதுதான். மருமகளும் நல்ல மருமகன், மருமகனும் நல்ல மருமகன் கிடைச்சது. நான் கர்த்தருக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்றேன். அவர் செய்த நன்மை ஒன்றுமே மறக்கப்படாதுன்னு எனக்கு வந்து நான் சாட்சி சொல்லணுன்ட்டு வந்தேன். கர்த்தர் எனக்கு நல்ல விதமா எந்த தடையும் இல்லாமல் இங்கே கூட்டிட்டு வந்து எனக்கு சாட்சி சொல்லுங்க. கர்த்தருக்கு நான் கோடான கோடி நன்றி எடுக்கிறேன். பிரதருக்கு சிஸ்டருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி இந்த வருஷம் அப்படின்னு ஜெபம் பண்ணுவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. இப்போ அங்கே போனதுலேருந்து கூப்பிட முடியல, இவங்க வரவும் முடியறதில்ல. அதனால ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
Thanks, thanks. அப்படின்னு ஒரு நிமிஷம். பிதாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவரே, இந்த குடும்பத்தை பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். வாழ்ந்திருக்கட்டும், செழித்திருக்கட்டும். இந்த ஊழியத்தில் என்ன நோக்கத்துக்காக சாட்சியாய் நிறுத்தினோ அந்த நோக்கம் நிறைவேறட்டும். இந்த ஊழியத்துல உம்முடைய திட்டம் தேவனுடைய நிறைவேற வேண்டிய காரியங்கள் நிறைவேறட்டும். அது வேறொன்றுக்கும் தடைகள் இயேசு நாமத்தில் ஆமென். Hallelujah. Praise God, praise God. God bless you. ரொம்ப சந்தோஷம்.